தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் அவதூறு பிரச்சாரத்தை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் திடல் எதிரில் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி அளவில் திராவிடர் கழகத் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைவருக்கும் தேநீர், தண்ணீர் குப்பிகள் வழங்கப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் தென்சென்னை மாவட்ட திராவிடர் கழக தலைவர் இரா வில்வநாதன் நன்றி கூறினார்.
யார் யார்?
திரிப்புவாதிகள் யார் யார்?
R S S பாஜக,
R S S பாஜக,
R S S பாஜக.
R S S பாஜக.
திராவிடத்தை கொச்சைப்படுத்தி,
திராவிடத்தை கொச்சைப்படுத்தி,
திராவிடத்தை கொச்சைப்படுத்தி, தனி தமிழை கொச்சைப்படுத்தி,
திராவிடத்தை கொச்சைப்படுத்தி, தனி தமிழை கொச்சைப்படுத்தி,
தனி தமிழை கொச்சைப்படுத்தி,
தனி தமிழை கொச்சைப்படுத்தி,
தமிழ்நாட்டின் சம்பளம் வாங்க,
தமிழ்நாட்டில் சம்பளம் வாங்க,
தமிழ்நாட்டின் சம்பளம் வாங்க
தமிழ்நாட்டின் சம்பளம் வாங்க
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
ஆர் என் ரவியே வெட்கமில்லையா?
ஆர் என் ரவியே வெட்கமில்லையா?
ஆர் என் ரவியே வெட்கமில்லையா?
ஆர் என் ரவியே வெட்கமில்லையா?
ஆரியத்துடன் தொடர்பட்டது,
ஆரிய கூட்டம் தொடங்கப்பட்டது,
ஆரியத்துடன் தொடர்பட்டது.
ஆரியத்துடன் தொடர்பற்றது.
செம்மொழியாம் தமிழ் மொழி,
செம்மொழியாம் தமிழ்மொழி,
செம்மொழியாம் தமிழ் மொழி,
செம்மொழியாம் தமிழ்மொழி,
திராவிடத்தின் மூத்த மொழி,
திராவிடத்தின் மூத்த மொழி,
திராவிடத்தின் மூத்த மொழி,
திராவிடத்தின் மூத்த மொழி,
செம்மொழியாம் தமிழ் மொழி.
செம்மொழியாம் தமிழ்மொழி.
சமஸ்கிருதத்தை சேராமல்,
சமஸ்கிருதத்தை சேராமல்,
சமஸ்கிருதத்தை சேராமல்
சமஸ்கிருதத்தை சேராமல்
தனித்து இயங்கும் செம்மொழி,
தனித்து இயங்கும் செம்மொழி,
தனித்து இயங்கும் செம்மொழி,
தனித்து இயங்கும் செம்மொழி,
எம்மொழி தமிழ் மொழி,
எம் மொழி தமிழ் மொழி,
எம்மொழி தமிழ் மொழி.
எம் மொழி தமிழ் மொழி.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
சமஸ்கிருத திணிப்பை ஏற்க மாட்டோம்,
சமஸ்கிருத திணிப்பை ஏற்க மாட்டோம்,
சமஸ்கிருத திணிப்பை ஏற்க மாட்டோம்.
சமஸ்கிருத திணிப்பை ஏற்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பண்பாட்டு படையெடுப்பை,
பண்பாட்டு படையெடுப்பை,
பண்பாட்டு படையெடுப்பை
பண்பாட்டு படையெடுப்பை
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
சிதைக்காதே, சிதைக்காதே,
நாட்டின் ஒற்றுமையை சிதைக்காதே,
நாட்டின் ஒற்றுமையை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
நாட்டின் ஒற்றுமையை சிதைக்காதே.
நாட்டின் ஒற்றுமையை சிதைக்காதே.
ஒரிசாவிலும் பீகாரிலும்
ஒரிசாவிலும் பீகாரிலும்
தமிழர்களை இழிவுபடுத்தி
தமிழர்களை இழிவுபடுத்தி
ஒற்றுமையை குலைப்பவர் பிரதமரா?
ஒற்றுமையை குலைப்பதற்கு
தமிழ்நாட்டின் வரி பணத்தில் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டை இழிவுபடுத்தும் ஆர் என் ரவி ஆளுநரா?
தமிழ்நாட்டின் வரி பணத்தில் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டை இழிவுபடுத்தும் ஆர் என் ரவி ஆளுநரா?
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து.
ஆர் எஸ் எஸ் ஆல் ஆபத்து.
ஆர் எஸ் எஸ் ஆபத்து.
இந்தியாவின் ஒற்றுமைக்கு
இந்தியாவின் ஒற்றுமைக்கு
ஆர் எஸ் எஸ் ஆல் சங் பரிவாரால்
ஆர் எஸ் எஸ்
பாஜகவால் ஆபத்து.
ஆபத்து.
மத கலவரங்களை நாட்டில் தூண்டி
மத கலவரங்களை நாட்டில் தூண்டி
மத கலவரங்களை நாட்டில் தூண்டி
மத கலவரங்களை நாட்டில் தூண்டி
பயங்கரவாதத்தை வளர்ப்பது யார்?
பயங்கரவாதத்தை வளர்ப்பது யார்?
ஆர் எஸ் எஸ் பாஜக.
ஆர் எஸ் எஸ் பாஜக.
மணிப்பூர் கலவரம் தொடரும் போதும்
மணிப்பூர் கலவரம் தொடரும் போதும்
மக்களை பார்க்காத பிரதமர் யார்?
மக்களை பார்க்காத பிரதமர் யார்?
ஆர் எஸ் எஸ் பாஜக.
ஆர் எஸ் எஸ்
சாகாக்கள் என்னும் பெயரால்
சாகாக்கள் என்னும் பெயரால்
வன்முறை பயிற்சிகள் தருவது யார்?
வன்முறை பயிற்சிகள் தருவது யார்?
ஆர் எஸ் எஸ் பாஜக.
ஆர் எஸ் எஸ் பாஜக.
மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால்
மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால்
மக்களை நித்தமும் பிரிக்கின்ற பிரிவினைவாதிகள் யார் யார்? ஆர் எஸ் எஸ் பாஜக. வள்ளுவருக்கு காவியை பூசி சனாதனவாதி ஆக்க நினைக்கும் பிரிவுவாதிகள் யார் யார்? ஆர் எஸ் எஸ் பாஜக. நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்தை நாளும் விதைக்கும் கட்சிகள் யார்? ஆர் எஸ் எஸ் பாஜக. திராவிடத்தை கொச்சைப்படுத்தி தனி தமிழை கொச்சைப்படுத்தி தமிழ்நாட்டின் சம்பளம் வாங்க வெக்கமில்லையா? வெக்கமில்லையா? ஆர் என் ரவியே வெக்கமில்லையா? ஆரியத்துடன் தொடர்பற்றது செம்மொழியா தமிழ்மொழி? திராவிடத்தின் மூத்த மொழி செம்மொழியா தமிழ்மொழி? சமஸ்கிருதத்தை சேராமல் தனித்து இயங்கும் செம்மொழி எம்மொழி தமிழ்மொழி. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். சமஸ்கிருத திணிப்பை ஏற்க மாட்டோம். பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். பண்பாட்டு படையெடுப்பை பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பயங்கரவாதத்தை வளர்ப்பது யார்?
பயங்கரவாதத்தை
ஆர் எஸ் எஸ் பாஜக.
ஆர் எஸ் எஸ் பாஜக.
ஷானாக்கள் என்னும் பெயரால் வன்முறை பயிற்சிகள் தருவது யார்?
நாட்கள் என்னும் பெயரால் வன்முறை பயிற்சிகள் தருவது யார்?
R S S பாஜக.
R S S பாஜக.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆளுநர் ரவியை கண்டிக்கிறோம்.
ஆளுநர் ரவியை கண்டிக்கிறோம்.